எனக்கு அன்பானவர்களே, எண்ணாகமம் 22ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். உம்மை மிகவும் கனம் பண்ணுவேன், நீர் சொல்வதையெல்லாம் செய்வேன், நீர் வந்து எனக்காக அந்த ஜனங்களை சபிக்க வேண்டும் என்று சொல்ல சொன்னார் என்றார்கள். பிலேயாம பாலாக் ராஜா, மோவாப் தேசத்தின் ராஜா, இஸ்ரவேல் ஜனங்களை சபிக்க அழைக்கிறார். அப்போ நான் கூலித்தாரேன்னு சொல்றாரு, அதெல்லாம் வர முடியாதுன்றாரு. அப்புறம் அடுத்தது சொல்றாரு, கனம் பண்ணுவேன்றாரு, என்ன சொன்னாலும் செய்வேன்றாரு. அடுத்தது அவர் சொல்ற வார்த்தை, வீடு முழுதும் ஆஸ்தியை நீர் கொடுத்தாலும் நான் வரமாட்டேன்றார். அப்படின்னா என்ன அர்த்தம்? நீ வீடு முழுதும் எல்லாத்தையும் வைங்க, அதுக்கப்புறம் பார்க்கலான்னு. கடைசியில் அதையும் செய்யறதுக்கு பாலாக் இறங்கின போது, சரி ஆண்டவர் சொல்றதை வேணா சொல்லுவேன், வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போறார். இதுல எவ்வளவு ஸ்ட்ரிக்டா பிலேயாம் வந்து பாலாக்ட சொல்லியிருக்கணும், வர முடியாது, இஸ்ரவேல் ஜனங்களை சபிக்க முடியாது. அவன் ஒரு தீர்க்கதரிசின்னா அதை தெரிஞ்சிருக்க வேண்டாமா? கூலிக்காக, மேன்மைக்காக, கனத்துக்காக, உலக பொருளுக்காக, சிற்றின்பத்துக்காக தீர்க்க தரிசனத்தை சொல்ற, ஊழியம் செய்கிற, ஆமா இவ்வளவு பணம் தந்தாதான் ஊழியத்துக்கு வருவேன், இவ்வளவு காரியங்களை நீ எனக்கு செய்யணும், செஞ்சாதான் டீல் பேசிட்டு போகிற பொல்லாத காலம். இப்படிப்பட்டவங்களை விலகுங்க. இணங்கி போயிட்டான் பாருங்க, கூலிக்காக, கனத்துக்காக. பணத்துக்காக ஊழியம் செய்றீங்களா? காணிக்கைக்காக ஊழியம் செய்றீங்களா? மேன்மைக்காக ஊழியம் செய்றீங்களா? கனத்தை கர்த்தர் தான் தரணும், பெயர் பிரஸ்தாபத்தை கர்த்தர் தான் தரணும், பணத்தை கர்த்தர் தான் தரணும். காணிக்கை ரேட்டு பேசி போறீங்களா? கர்த்தர் தான் கொடுக்கணும், மனுஷன்ல. அப்படி போனீங்கன்னா பிலேயாமின் ஆவி. அப்படிப்பட்டவர்களை விட்டு விலகுங்க. இணங்கி உலகத்துக்காக உலக பொருளுக்காக இணங்கி போகிற கூட்டங்கள், பணத்துக்காக, அது இல்லை ஆசீர்வாதம். மாற ஒப்பு கொடுங்க, அப்படிப்பட்டவர்களை விலகுங்க. தகப்பனை பிலேயாம் கூலிக்காக, கனத்துக்காக, மேன்மைக்காக, பொருளுக்காக இஸ்ரவேல் ஜனங்களை சபிக்க, வார்த்தையை சொல்ல, தீர்க்க தரிசனத்தை சொல்ல, ஊழியம் செய்ய இணங்குனது போல அப்படி இணங்குகிற கூட்டத்தை விட்டு விலக. அப்படி நப்டர்களா நாங்கள் இருந்தா எங்களை மாற ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்லருமை பிதாவே. ஆமேன், ஆமேன்.